மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக பரபரப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அரியலூர் மாவட்டம் செந்துறை அரசு மருத்துவமனைக்குள் சிறுத்தை ஒன்று புகுந்ததால் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இது குறித்து செய்தியாளர் ஞானசேகரிடம் விவரங்களை கேட்போம். ஞானசேகர் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் ஞானசேகர்.
வணக்கம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள பொந்தருவி முந்திரிக்காட்டில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதை காலையிலே வந்து அந்த பகுதி மக்கள் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில வந்து மாவட்ட வன அலுவலர் தலைமையில வந்து இரண்டு தனிப்படையினர் அமைத்து அந்த சிறுத்தை நடமாட்டம் இருக்கிறதா என்பதை உறுதி செய்வதற்காக அவங்க வந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா வந்து நள்ளிரவுல, அதுவும் அரசு மக்கள் குடியிருப்பு மிகுந்த இடம், சுத்தி மக்கள் குடியிருப்பு அதிகமா இருக்குது. இந்த நிலையில வந்து இந்த சிறுத்தையை வந்து செந்துறை அரசு மருத்துவமனைக்கு உள்ளார பூந்திருக்குது. மருத்துவமனை வளாகத்துல பூந்தது. அது எங்க இருந்து பார்த்தாங்கன்னாக்கா அந்த பகுதியில வசிக்கும் புண்ணிய கோடி மற்றும் அவரது மகள் மகன் ஆகியோர் வந்து அதை பார்த்துட்டு வந்து சொல்றாங்க. அதை நம்ம அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கும்போது அவங்க வந்து இது சிறுத்தை தான், எப்போ சொல்றீங்க, பொருளை சொல்றீங்கன்னு கேட்கும்போது அவங்க வந்து தெளிவாக சொல்றாங்க, இந்த இந்த அளவு சைஸ்ல இருந்துச்சு, இந்த மாதிரி புள்ளிலாம் இருந்துச்சு, இந்த ப்ரௌன் கலர் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதையும் நம்பாம போலீசாரும் போலீசாரும் வனத்துறையும் வந்து அங்க இந்த இது சந்தேகம் பண்ணா நீங்க வந்து மருத்துவமனையில் சிசிடிவி கேமரா செக் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அது வந்து சிறுத்தை அப்படிங்கிறது தான் வந்து உறுதியாக இருக்கு. உறுதியாக தொடர்ந்து போலீசாரும் வனத்துறையினரும் மற்றும் தீயணைப்பு துறையினரும் வந்து சுற்றி தான். அது இல்லாம இப்ப நூற்றுக்கணக்கான பொதுமக்களும் வந்து சுற்றி வளைச்சிட்டு இது பண்றாங்க. பக்கத்துல ஒரு ஏரி, ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துல பக்கத்துல சுத்தி மரங்கள் இருக்குது. அந்த மரத்துல வந்து தாவி தாவி மரத்துல பதுங்கி பதுங்கி இருக்குது, இன்ன வரைக்கும் இருக்குது. இன்ன வரைக்கும் வந்து சுத்தி போலீசாரு மற்றும் வனத்துறையினர் பொதுமக்களும் எல்லாமே வந்து சுற்றி வளைச்சிட்டு இருக்காங்க. அதை பிடிக்கிறதுக்கான வழிமுறைகளை வந்து என்ன செய்யலாங்கிறத வந்து வனத்துறையில வந்து தீவிரமாக ஈடுபட்டு வர்றாங்க. தற்போது நிலவரம் தான் பிடிபடுமா இல்லை அது தப்பி செல்லுமா என்பது தெரியவில்லை.
விவரங்களுக்கு நன்றி ஞானசேகர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.